இச்சா கனியா.
ஆ. ஆ ஆ ஆ, very good, very good.
ஐயா. காயா.
கனியா.
கனியா.
ஆ.
அப்புறம் அந்த கல் எங்க இருக்கு?
இப்போ வந்து இந்த விளையாட்டு விளையாட போறோம்.
என்ன விளையாட்டு?
என்ன விளையாட்டுனா, அந்த ஓட்டாஞ்சல்லி வச்சு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்கல்ல.
ஆ.
ஃபர்ஸ்ட் கோடு போடுறது எப்படின்னு கத்து தரேன்.
சரி.
இங்க பாரு, இங்க பாரு.
நீ கோடு போடு, நான் போட்டு வரேன்.
இங்க பாரு, இப்படி.
போடு.
இப்படி போடணும்.
ம்.
இவ்வளவு தூரம் போட்டு அப்படி போடணும். ஆ, இங்க பாரு.
ஆ.
கையால போடாத, அங்க கட்டை இருக்கு பாரு, அதை எடுத்து போடு. அந்த கட்டையை எடுத்துக்க, இது எனக்கு தேவைப்படும்.
ஐயோ, இந்த அப்படியே ஒண்ணு கட்டையாலே சரியா போயிடும் ஒண்ணு.
குனிய கூட முடியல. கட்டையாலையா? கட்டையே கட்டையால அடிக்குதா?
இப்படியா?
ஆ?
இப்படியா?
ஆ. ஆமா, போட்ட கோட்டிலே போடு. இது உலகத்துல யாருக்கும் தெரியாது பாரு. சரி போடு, நல்லா பாரு. இது தூக்கி சொருவா.
எதை தூக்கி சொல்லணும்?
சேரியை தூக்கி சொருவு.
எதுக்கு?
அப்புறம் எப்படி குனியும் போது எப்படி என்னத்த பாக்குறது நானு?
என்னத்த பாக்குறதா?
ஆ. நீ சொருவ, அப்பதான் வசதியா இருக்கு. காலை இப்படி வச்சு இப்படி போடணும்னா சேரி இப்படி இடிக்குதுல்ல. இன்னும் தூக்கி இப்படி அப்படியே லுங்கி மாதிரி மடிச்சு கட்டு.
பாக்குறதுக்கு வசதியா இருக்குன்னு சொல்றேன்.
தூக்கி சொருவாதா, இப்படி மடிச்சு கட்டு பாக்கம்.
இது இல்லைங்க, நான் மடிச்சு கட்டுறதுக்கு.
ஆட மடிச்சு கட்டலாம்.
ம்.
சரி, லைட்டா தூக்கி சொருவிக்கோ. நான் போடுற கோட்டிலே அப்படியே போட்டுக்கிட்டு வரணும்.
ம், சரி, ஓகே.
போடு போடு போடு. இங்க ஒண்ணும் தெரியலையே.
இப்படி நல்லா குனி, இப்படியே வச்சு போடாத.
நீ நல்லா குனிஞ்சு போடு.
நீ நல்லா குனி, நீ இப்படியே.
நீ குனிஞ்சாதானே நான் குனிய முடியும்.
நான் எப்படி இப்படி குனியறேன்? அது மாதிரி குனி.
நீ குனி. இது என்ன எப்ப பாருங்க தொங்கிட்டு இருக்கிற, நல்லா இழுத்து இப்படி சொருவான்.
ஐயோ, உனக்கு எதுக்கு அங்கெல்லாம் கண்ணு போகுது?
நான் கண்ணு போகல.
வேலை என்னன்னா அதை மட்டும் தான் பாக்கணும்.
அட சிக்கி கிக்கி பொழந்துக்கிட்டு விழுந்துச்சுன்னா.
ஆ.
அதுக்காக தான் நீ நல்லா நீ குனிஞ்சாதான் நான் குனிஞ்சு பார்க்க முடியும்.
கீழே குனி. இந்த பாரு, இந்த இது அதான் அடிச்சு.
அட நீ குனியா.
ஆ, போடு போ.
ஆ.
சீக்கிரம் போடு.
அப்படியே பின்னாடியே வரணும். அப்படியே இப்படி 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 வரணும்.
சீக்கிரம் போடு.
சீக்கிரம் எப்படி போட முடியும்? பொறுமையா தான் வேலை செய்யலாம், போடலாம்.
ஏ, போடுன்னு தெரியல ஒரு மாதிரி நின்னுகிட்டே போட்டா எனக்கு நல்லா கீழே குனி.
போதும், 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 போதும். இப்படி வா. நீ குனிஞ்சு வா, என்ன பார்த்து வா திரும்பியா. அட இப்படி வராதா? சரி வா. என்ன போ, நீ குனியறதே சரியில்லை.
நான் நல்லா தான் குனியறேன்.
என்னத்த குனியற?
நீ தான் இப்படியே வச்சு போடுற.
நீ நல்லா குனியா.
போடு பசங்க. ஐயோ, கோடு போடுப்பா நீ.
இரு வர, போடு. இப்படி வா.
விட்டுட்டியா?
விட்டுட்ட.
ஐயோ, இதுக்கே முடியலையே, டயர்ட் ஆகுது.
நீ இப்ப என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டா உனக்கு மூச்சு வாங்குதே?
நான் குனியறேன், நீ பண்ணிட்டு இருந்தா தெரியும்.
நீ நல்லா குனிஞ்சாதான் நானும் குனிஞ்சு செய்ய முடியும். நீ நல்லா குனி, நீ குனிஞ்சாதான் நான் வேலை செய்ய முடியும். குனி. அட இன்னும் இப்படிதான் குனியா.
ஐயோ.
என்னது இப்படியே நிக்கிறா?
நீ தான் அப்படி நிக்கிற, டக்குன்னு போ.
ஆ.
சீக்கிரமா கோடு போடு.
அதுக்கு நானே போட்டு தொலைச்சிருப்பேன் ஒன்றை போட சொல்லி.
நான் போடதான் பளிச்சுன்னு இருக்குது, நீ போடதான் இத்து போனது. உனக்கு எல்லாம் அழுகி போய் கிடக்குது.
வேற யாராவது போடுவாங்க, எட்டுருவாயா?
வெறும் பளிச்சுன்னு தெரியாது.
நான் போடுறது எம்ம அருமையா போட்டிருக்கேன் கோடு.
உனது பாரு, நான் போட்டதான் நல்லா.
இங்க கொஞ்சம் கிராஸ் ஆயிடுச்சு, சரி பரவாயில்ல. இந்த கோடு அழிச்சாரு.
கோடு போட்டு என்ன ஆட போறோம்?
கோடு போட்டு இப்போ இங்க வா. இதுல ஒரு சென்டர்ல போடணும். சென்டர்ல போட்டாதான் நல்லா இருக்கும். சைட்ல எல்லாம் போடக்கூடாது.
சரி போடு, சீக்கிரம் போடு, பேசிக்கிட்டே இருக்காது.
சைட்ல எப்போதும் போடக்கூடாது. நான் சொல்றது கேளு, சென்டர்ல போடணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஐயோ
இங்க பாரு, இதுல போடணும். போட்டுக்கிட்டே வா. குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சாதான் உடம்புக்கு நல்லது.
ஐயோ, நான் குனிங்க, நீ தான் அப்படி நிக்கிற.
அப்படியே இப்படி நிக்கிற பப்பர பப்பன்னு.
சீக்கிரம் போ.
அப்படி போடு.
வேலையை பாக்குறதுல வேற எல்லாத்தையும் பாப்ப நீ.
ஆமா, இது போட்டுட்டியா?
தள்ளு தள்ளு.
இப்படி ஃபர்ஸ்ட் நேரா போடணும், அப்புறம் தான் சைடில் போடணும்.
ம்
இப்படி 1, ஓகே,
ம்
2.
இது தெரியாம அப்புறம் எது? ம்
கட்டையை தூக்கி ஓரமா போடு.
ம்
இந்தா இந்த ஜல்லியை தூக்கி போடணும். அது உன் கட்டம், இது என் கட்டம். அந்தாண்ட போட்டு
இப்ப அந்த பக்கம் இந்த பக்கம் கால் வைக்கணும். எப்படி வைக்கணும்?
இப்படி வைக்கணும்.
ம்
எப்படின்னா இப்படி கண்ணு மூடிக்கணும்.
ஆ
இந்த கோட்டில் மட்டும் படக்கூடாது காலு.
சரி
அது படாம எல்லா கட்டையும் போட்டு அந்த அந்த கல்லை போய் எடுத்துட்டு வரணும். அதுதான் ஓகேவா?
சரி.
இப்போ வந்து நல்லா புடவை தூக்கி சொருவிக்கோ.
இதை வச்சு இப்படி தூக்கி சொல்றது?
இங்காட்டு இதை வச்சுக்கிட்டு சொருவ முடியும். எதை எதை வச்சுட்டு சொருவுறாங்க, இதை வச்சுட்டு சொருவ முடியும்.
வாயை மூடு.
இன்னும் கொஞ்சம் தூக்கி சொருவலாமா? லுங்கி மாதிரி மடிச்சு கட்டிக்க ஏத்தி.
ஏய், இதுக்கப்புறம்லாம் தூக்கி சொருக முடியாது.
நீ அப்புறம் காலை இப்படி வைக்கணும். நான் தான் சாட்சி போட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நீ இப்படி காலை இப்படி வைக்கணுமா? வைக்கலாமா? காலை விரிச்சு காட்டு பார்க்கும்
தள்ளு.
பாரு. ஓகே. இப்போ
விரிக்கிறதுலே இரு, என்ன பார்த்தாலும் விரிச்சு காமிங்க, அதை காமிங்க.
நீ சிக்கி விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான். நீ விரிச்சுனா யாராவது சிக்கி விழுந்துட்டாங்கன்னா அந்த கல்லை தூக்கி அந்தாண்ட போடு.
ம்
அந்த கோட்டுக்கு அந்தாண்ட போடணும். இங்கே நான் போடுறேன் பாரு.
இந்த பக்கம்.
ஃபர்ஸ்ட்டு நான் போடுறது ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோ.
ம்
அதை ஐயோ சரி பரவாயில்ல, தாண்டி போய் எடுத்துக்கலாம். இப்போ நீ தான் ஃபர்ஸ்ட்டு போகணும். உங்களுக்கு தானே அங்கே இருக்கு.
எப்படி போடுறது செப்பு?
செருப்பு அங்கே கைட்டி போடு.
ம்
நான் தான் சொல்லி கொடுத்தேன்னா அதே மாதிரி.
நீ ஃபர்ஸ்ட் சொல்லு, எனக்கு தெரியாதே.
எப்படி தெரியுமா?
சொன்ன. ஆ
இச்சா இனியா காயா கனியா.
ம் ம் ம்
என் கால் எங்கேயாவது கோட்டில் பட்டுதா?
ம் இல்ல.
அதுக்கப்புறம் அப்படி தாண்டி அந்த கல்லை எடுக்கணும். இதுதான். ஆனா இந்த கோட்டில் பட்டுருச்சுன்னா நீ அவுட்டு.
ம்
பண்ணு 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 பண்ணு, நான் பாக்குறேன் நீ எப்படி வரும்.
இப்படியா? இப்படியா?
கோட்டில் பட்டா அவுட்டு, நீ தான் எனக்கு அமௌண்ட் தரணும்.
இப்படியா?
நல்லா நிமித்துக்க. நீ கண்ணை பாக்குற, இங்க பாரு, கண்ணை பாக்குற நீ நல்லா அப்படி மூடு.
இப்படியா?
ஆ இங்க பாரு, அப்படியேதான் இருக்கணும்.
கினியா? ஐயோ.
நீ கீழே, நீ ஃபர்ஸ்ட் வா, இது சரியில்லை. நீ first- நீ கீழே பார்க்க கூடாது, இப்படியே தான் இருக்கணும்.
ஏய், first நான் கட்டா நான்
இப்படி பார்த்தா கண்ணு நல்லா தெரியுது. நீ இப்படி வா.
தூக்கி குதிக்கிற எல்லாம் அதே பெரிய விஷயம்.
நீ பொறுமையா குதி நீ. ஆனா அதுலயும் படக்கூடாது, தலையும் கீழே இப்படி நிமிர்ந்து கீழே வரக்கூடாது.
ம்.
நீ குதிக்கிறத நானும் பாக்குறேன்.
இச்சா.
இரு, இரு. இதுக்கு நீ விளையாட தேவையில்ல. நீ ஏன் இப்படி பாக்குற?
நான் இப்படிதான் பார்த்தேன், இங்க பார்த்தேன்.
இங்க பாருங்களா, எப்படி நீ இப்படி பாக்குறதுக்கு இப்படியே போயிடலாமே.
ஐயோ, கால் வலிக்குது எனக்கு.
கால் வலிக்கும் தான், வலிக்காம வேலை செய்ய முடியாது. போ, இன்னும் ஒரு ரவுண்டு வா.
நீ இப்ப நீ சும்மா பொய் சொல்ற.
நான் பண்றத பாரு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மயிரு.
இச்சியா இடியா, நிமிரே கீழே குனிய கூடாது. நாலு கட்டம் தானே, போ. அதுக்குதான் நல்லா தூக்கி இது சொருவ சொன்னேன்.
நான் நல்லா தான் சொருவிட்டேன்.
உனக்கு காலே கீழே வர மாட்டேங்குது. நல்லா என்ன?
இச்சா கினியா.
ஆ. ஆ ஆ ஆ, very good, very good.
ஐயோ.
ஆ, திறக்காத திறக்காத கண்ணா. ஆ.
காயாவா?
ஆ.
காயா.
கனியா.
கனியா.
ஆ.
அப்புறம் அந்த கல் எங்க இருக்கு?
ஆ, அவ்வளவுதான். ஆனா வந்து இதுக்கு உனக்கு முழு மார்க்கே கிடையாது. நீ இப்படியே வந்தீங்கன்னா எப்படி வர்றது?
கால் எனக்கு வலி எடுத்துச்சு.
கல்லு தோ கிடக்கு, அது இனிமேல் எடுத்தானா எடுக்காட்டியனா? நான் விளையாடுறேன் பாரு இப்ப.
நான் தான் ஜெயிச்சேன்.
ஆ, நீ தான் ஜெயிச்சியா?
ஆமா, நான் தான்.
இரு, நான் என்ன விளையாடல. நீ காலை வந்து இங்க இப்படி வச்சுட்ட, இப்படி வச்சுட்ட.
அப்பெல்லாம் ஒண்ணும் வைக்கல.
சரி வா வா, இப்ப வா, நான் காட்டி தரேன்.
கையை விடு.
அட, கைய பிடிச்சிட்டு போ, இங்க வா.